நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை அப்படியே Subscribe பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மக்களே, மனித நேயம் இன்னும் மரிக்கவில்லை என்பதை நினைவூட்டும் ஒரு மிக அழகான வீடியோ காட்சி. அதிகாலை ஏழு மணிக்கு அருகில் உள்ள குப்பைகளை அகற்ற வந்த தூய்மை பணியாளருக்கு அன்புடன் தேநீர் வழங்கும் இந்த அம்மாவின் மனம் எவ்வளவு பெரியது. குப்பை குவியலுக்கு இடையில் இருந்து நகரத்தை சுத்தமாக வைத்திருக்க கடுமையாக உழைக்கும் அந்த மனிதர்களுக்கு அந்த ஒரு கப்பு தேநீர் அளிக்கும் உற்சாகம் அக்கறையும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. நமது நகரங்களையும் சுற்றுப்புறங்களையும் பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க இரவு பகல் பாராமல் உழைக்கும் இந்த தொழிலாளர்களை நாம் பல நேரங்களில் கவனிக்காமல் விடுகின்றோம். ஆனால் இந்த சிறிய செயலின் மூலம் அவர்களுக்கு உரிய மரியாதையும் மதிப்பையும் அளிக்கிறார். இந்த அம்மா பெரிய விஷயங்களை செய்வதனால், பிறரின் கஷ்டங்களை உணர்ந்து மனதார நடந்து கொள்வதனால்தான் உண்மையான நன்மை இருக்கிறது என்பதை இந்த வீடியோ நமக்கு நினைவூட்டுகிறது. அன்பும் கருணையும் எப்போதும் பரவட்டும். இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிப்பது என்னவென்றால், இது போன்ற சமூக துப்புரவு தொழிலாளர்கள் கால்வாய் சுத்தம் செய்பவர்களையும் எந்த தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும். பணியின் நிமித்தமாக இருப்பவர்கள் உங்களால் இது போன்ற சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்கள் மக்களே. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.